அருள்மிகு ஸ்ரீ பார்த்தசாரதி சுவாமி திருக்கோவில் ஆறாம் நாள் பகல்பத்து உற்சவத்திலே பரமபதநாதன் திருக்கோலத்திலே பார்த்தசாரதி பெருமான் அமர்ந்த நிலையிலே பரவாசுதேவனாக அந்த பரமபத கட்டிலிலே ஒரு காலை குத்துக்காலிட்டு கொண்டு அந்த முழந்தாளிலே திருக்கரத்தை அழுந்தி பிடித்து ஒரு காலை மாமேக சரணம் துவஜ என்று அர்ஜுனனுக்கு கவலையை விடு அர்ஜுனா, உன்னை காப்பாற்ற நான் இருக்கிறேன் என்று என் பாதத்தை பிடித்துக்கொள் என்று காட்டிக் கொடுத்தானே கீதாச்சாரியனாக குருக்ஷேத்திரத்திலே. அப்படி நிலந்தோய பாதம் காட்டி அந்த பாதத்தை பிடித்துக்கொள் என்று திருக்கரத்தாலே காட்ட ஒரு அற்புதமான ஆதிசேஷனாகிய அனந்தன் தலைமேலே அவருக்கு வெண்கொற்ற கொடையாக உபய நாச்சிமார்களோடு அமர்ந்த நிலையிலே தோள்களிலே சங்கமும் சக்கரமும் சார்த்திக்கொண்டு கதாயுதத்தை தன்னுடைய திருக்கையினாலே ஊன்றி பிடித்து கொண்டு வந்தவருக்கெல்லாம் நான் இந்த பாதங்களினாலே பாவனமான வாழ்வருளுவேன் என்று கற்பூர ஆரத்தி கண்டருளுகின்ற காட்சியை நாம் PODHIGAI தொலைக்காட்சியிலே அனுபவிக்கிறோம். வேதத்தை, வேதத்தின் சுவை பயனை விழுமிய முனிவர் விழுங்கும் கோதிலின் கனியை நந்தனார் களிற்றை குவலயத்தோர் தொழுதேத்தும் ஆதியை அமுதை என்னை ஆளுடை அப்பனை ஒப்பவரில்லா மாதர்கள் வாழும் மாடமாமயிலை திரு அல்லிக்கேணி கண்டேனே என்று இந்த பரமபதநாதனுடைய திருக்கோலத்திற்காக திருமங்கையாழ்வார் திருமுகப்பாசுரம் பாடுகிறார். பிருந்தாரண்ய கஷேத்திரமான இந்த திருவல்லிக்கேணியிலே பார்த்தசாரதி பெருமான் ஆதியிலே ஸ்ரீமன் நாராயணனாக ஐந்து நிலைகளிலே நமக்கு காட்சி தருகிறார். அவை என்னவென்றால் பரத்வம், வியூகம், விபவம், அந்தர்யாமித்வம், அர்ச்சாவதாரம். பரத்வம் என்கிற நிலையைத்தான் பரமபதநாதன் என்கிற திருக்கோலத்திலே இப்பொழுது நாம் கண்குளிர கண்டுகளித்து கொண்டிருக்கிறோம். பரமபதத்திலே சேவதாதிக்கக்கூடிய நித்திய சூரிகளுக்கு சேவதாதித்த எம்பெருமான். இரண்டாவது வியூகம். வியூகம் என்பது பாற்கடலிலே சயனிக்கக்கூடிய கோலம். அந்த கோலத்திலே ஸ்ரீமன் நாதனாகிய ரங்கநாத பெருமாளும் திருவல்லிக்கேணியிலே திருக்கோலத்திலே நாம் கண்டு தரிசிக்கலாம். மூன்றாவது விபவம். விபவம் என்றால் அவதாரம். ராமச்சந்திரமூர்த்தியை குடும்பத்தோடு அவதார ராமச்சந்திரமூர்த்தியாக திருவல்லிக்கேணியிலே நாம் கண்டு தரிசிக்கலாம். நான்காவது அந்தர்யாமித்துவம். அந்தர்யாமித்துவம் என்றால் அணுவிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான், தூணிலும் இருப்பான் என்று நரசிம்மமூர்த்தியாக பிரகலாதனுக்கு அபய பிரதானம் செய்த துலசிங்கனையும் திருவல்லிக்கேணி கஷேத்திரத்திலே நாம் கண்டு மகிழலாம். ஐந்தாவது நிலையாக அர்ச்சாவதாரம் என்று தன்னை அர்ச்சிக்க வந்த கஜேந்திரன் என்கிற ஒரு யானைக்காக மீனவர் பொய்கை என்று அந்த பொய்கையிலே இறங்கி அதனுடைய காலை கடித்த கவ்விய முதலையை சுதர்சன ஆழ்வார் என்கிற சக்கரத்தினாலே கொய்து அபயப்பிரதானம் தந்து ஒரு 5 அறிவு உடைய யானைக்கும் மோட்ச பிராப்தி கொடுத்த வரதராஜனையும் திருவல்லிக்கேணி திவ்ய தேசத்திலே நாம் கண்டு களிக்கலாம். கற்பூர ஆரத்தியோடு பரமபத சேவையை, பரமபத காட்சியை, பரமபதநாதனை நாம் ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்க நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாணுதலே என்று அற்புதமாக ஆழ்வார்கள் பாசுரத்திற்கேற்ப ஆடி அசைந்து வரும் அழகை இங்கே அடியார் பெருமக்களெல்லாம் அகங்குளிர கண்டு களிக்கின்ற காட்சியை பார்க்கிறோம். ஐந்தலைவாய் நாகத்தனை என்பார் திருவல்லிக்கேணி பாசுரத்திலே ஆழ்வார். அப்படிப்பட்ட ஐந்தலை அரவம் இன்று பரமபதநாத திருக்கோலத்திலே தலைக்கு மேலே வெண்கொற்ற குடையாக கவிழ்ந்திருக்கிறது. இதே திருவல்லிக்கேணியிலே மூல மூர்த்தியாயிருக்கிற கருவறையிலே வேங்கட கிருஷ்ண சுவாமியினுடைய பாதத்திலே ஐந்தலை அரவம் என்கிற 5 தலை நாகமானது அவர் திருப்பாதத்தை தாங்கியிருக்கிற காட்சியையும் மூலவருடைய தரிசனத்தின் போது நாம் பார்க்கலாம். ஆக நின்றால் குடையாம், இருந்தால் சிங்காதனமாம், கிடந்தால் சயனத்திலே கட்டிலாம் என்று அவருக்கு அரியாசனமாகவும் பூம்பட்டாகவும் அந்த கனகத் துயிலாகவும் இருக்கக்கூடிய அனந்தாழ்வான் ஆட, அவனோடு பூமாலைகள் ஆட, ஸ்ரீதேவி பூதேவி ஆட, பரவாசுதேவன் ஆடி ஆடி அகம் கரைய கரைய தன்னுடைய யதாட்டான மண்டபத்திற்கு எழுந்தருளக்கூடிய காட்சியை நாம் கண்டுகளிக்கிறோம். பின்னழகென்ன முன்னழகென்ன என்று அழகானது நம்மை கட்டி போட தாளால் உலகம் அளந்த அசைவே கொள் வாளா கிடந்தருளும் வாய்திரவான் நீலோதம் வந்தலைக்கும் மாமயிலை மாவல்லிக் கேணியான் ஐந்தலைவாய் நாகத்தனை கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். திருவல்லிக்கேணியில் ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாளாக நின்ற கோலத்திலே தரிசித்த நாம் அவரை உற்சவமூர்த்தியாக பரமபதநாத திருக்கோலத்திலே அமர்ந்த கோலத்திலேயும் இந்த பகல்பத்து உற்சவத்திலே கண்டு வணங்கி வாழ்விலே வளங்கள் பெறுவோம், அட்ட ஐஸ்வர்யம் பெறுவோம்.